இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு? முன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன? என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல் என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்ல.
Hi friends, welcome to my channel. எதிர்பார்ப்புகள் இல்லைன்னா ஏமாற்றமும் இருக்காது. என்ன கரெக்டு தானே? வெளிநாட்டிலலாம் வந்து பெரிய பெரிய மலைப்பாம்பெல்லாம் வந்து வளர்ப்பாங்களாம் வீட்டில் வச்சு. அப்படி ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வீட்டில் வந்து மலைப்பாம்பை வந்து வளர்த்துட்ருக்காங்க. அந்த பாம்பு வந்து ரொம்ப குட்டியிலேருந்தே வந்து அந்த பாம்பை வளர்த்துட்ருக்காங்க. அந்த பாம்பால் யாருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த பாம்பு வந்து கடித்தாலும் ஒன்றும் ஆகாத மாதிரி அந்த பாம்புக்கு ஊசியெல்லாம் போட்டு விடுறாங்க, பல்லெல்லாம் பிடுங்கி விடுறாங்க. அதுவும் வீட்டில் வந்து ஒரு நபர் மாதிரி வந்து அவங்க கூட வந்து இருக்குது அந்த பாம்பும். அதுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி அதை வீட்டில் வச்சு வளர்க்குறாங்க ஒரு ஆள் மாதிரி. அந்த பாம்பு இப்போ ரொம்ப பெருசாக வளர்ந்துடுச்சு. அவருக்கு வந்து மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கை, இதை வந்து ரொம்ப நம்ம சின்னதுலேருந்தே வளர்க்குறோம், இத்தனை வருஷம் ஆகியும் இதால் யாருக்குமே எந்த ஒரு கெட்டதும் நடந்ததில்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப நம்பினார். அவருக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைக்கு வந்து 3 வயசும் ஆகுது. ஆனால் அந்த பாம்பு வீட்டுக்கு வந்து 7 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் அந்த பாம்பு வந்து யாரையும் எந்த கெடுதலும் பண்ணதில்லை. அவர் 3 வயசு குழந்தையோட அந்த பாம்பை வந்து விளையாட விடுவாராம். இதுவரை அந்த பாம்பு வந்து அந்த குழந்தைய வந்து எதுவுமே பண்ணதில்லை. ஆனால் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அந்த குழந்தைய வந்து அந்த பாம்பு கடித்து முழுங்கிருச்சாம். இதெல்லாம் அவர் கண்ணு முன்னாடியே நடந்துச்சாம். இத்தனை வருஷம் வளர்த்த பாம்பு நம்மளோட குழந்தையே கடித்து முழுங்கிருச்சு அப்படிங்கிற அந்த இதை வந்து அவரால் ஏற்றுக்கவே முடியலையாம். அதை வந்து அவர் நம்புறதுக்கே வந்து சில வருஷங்கள் வந்து ஆச்சாம். நாம் உண்மையாக இருக்கோம், அதனால் என்கிட்ட எல்லோரும் உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது தப்பு. நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைப்பா, அதனால நமக்கு யாரும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு நம்ம பேசுவோம். அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. நாம் சரியாக தான் நடக்கோம், என்கிட்ட எல்லோரும் சரியாக தான் நடப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. எல்லா மனுஷங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. நாம் வளர்ந்த விதம் வேறு மாதிரி இருக்கும், அவங்க வளர்ந்த விதம் வேறு மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி இருக்க மனுஷங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு குணமாக இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னேன்ல, அந்த கதையை ஞாபகப்படுத்தி பாருங்கள்.
வளர்க்குறது வேணால் மனுஷங்களோட குணமாக இருக்கலாம், ஆனால் கடித்து முழுங்குறது பாம்போட குணம். நீங்கள் உண்மையாக இருக்கலாம், ஆனால் உங்கள் கூட இருக்கவங்க உண்மையாக இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் உதவி செய்யலாம், ஆனால் உங்கள் கூட இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரு விஷயத்துக்காண்டி நம்ம எதிர்பார்த்து இருப்போம். எதிர்பார்த்து அந்த விஷயம் வந்து நடக்கலைன்னா நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம வந்து பூமிக்கு வந்து தனியாக தானே வந்தோம். யாரையாவது நம்ம கூட்டிகிட்டு வந்தோமா? இல்லை யாரையாவது நம்ம எதிர்பார்த்து வந்தோமா? அது இல்லை. நாம் தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். நம்ம பிறக்கையிலே வந்து எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை வந்து நம்ம கொண்டு வரல, அது வந்து இடையில வந்தது. நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே எதிர்பார்ப்புகளோடே வளர்ந்துட்டோம். நம்ம சின்ன வயசில் அம்மா அப்பாவை எதிர்பார்ப்போம். கொஞ்சம் வளர்ந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா ஹஸ்பண்டை எதிர்பார்ப்போம். அப்புறம் வயசாயிருச்சுன்னா பெற்ற பிள்ளைங்களை எதிர்பார்ப்போம். அதனால் யார் மேலேயும் எதிர்பார்ப்பை வச்சு ஏமாறாதீங்க. எதிர்பார்ப்புகள் இல்லைன்னா ஏமாற்றமே இருக்காது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வந்து அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும். வீடியோ நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அது வந்து எனக்கு திருத்திக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். Thank you.